ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, பட்டியில் நீங்கள் அமர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோயெல்லாம் போயிடும். அதை பற்றி என்ன சொல்கிறாரு பாபா அப்படின்னு கேட்குறதுக்கு முன்னாடி பிராமணர்களோட சீரீஸில் வந்து பிராமணர்கள் எவ்வளோ உயர்ந்தவங்க அப்படின்றத பற்றி பாபா சொல்கிறது என்னன்னு கேட்போம். அதை கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே சோல் கான்ஷியஸுக்கு நம்ம வருவோம். நான் வந்து ஒரு ஆத்மா, இந்த சரீரம் கிடையாது, நான் ஒரு நட்சத்திரமாக இருக்கேன் பிரகிருதி சிம்மாசனத்தில் அப்படின்னு அந்த உணர்வுலேயே இருக்கிறோம். அந்த வைப்ரேஷன்ஸ் நம்மளை சுற்றி அப்படியே அந்த வெள்ளை கதிர்கள் வந்து அப்படியே பரவுது. உடனே நம்ம பிரம்ம பாபாவோட உடம்புல சிவ பாபா நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிறாரு. அவரோட கையை எடுத்து நம்மளோட தலையில் வச்சுட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்கிறாரு. ஸோ இப்போ எல்லாரோட தலை மேலேயும் பாப் தாதாவோட கை இருக்குது. பாப் தாதா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அனைவரையும் விட முதல் மற்றும் சிரேஷ்ட படைப்பு பிராமணர்களாகிய நீங்கள் தான் குழந்தைங்களே. அதனால் அனைத்து படைப்புகளையும் விட ரொம்ப ரொம்ப பிரியமானவர்களாக நீங்கள் இருக்கீங்க. பிரம்மாவின் மூலம் உயர்ந்ததுலேயும் உயர்ந்த படைப்பாகவும் வாய்வழி வம்சத்தினர்களாகவும் மகான் ஆத்மாக்களாகவும் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே பிராமண ஆத்மாக்கள். தேவதைகளை விட சிரேஷ்டமானவர்கள் யாருன்னா பிராமண ஆத்மாக்கள் அப்படின்னு பாடப்பட்டிருக்கு. பிராமணர்கள் தான் ஃபரிஸ்தாக்களாகவும் பிறகு தேவதைகளாகவும் ஆகுறாங்க. தேவதைகள் என்ன ஆகுறாங்க? ஃபரி ஃபரிஸ்தா ஆகிறதில்ல. தேவதைகள் வந்து என்ன ஆகுறாங்க? சத்திரியர், வைசியர், சூத்திரர்கள் அங்கேயே, அதுக்கப்புறம் தான் பிராமணன். அதனால் ஆனால் பிராமணர்கள் நீங்கள் நீங்கள் தான் வந்து ஃபரிஸ்தாவாக ஆகி அப்புறமேட்டு தேவதைகளாக ஆக போகிறீங்க இப்போது. ஆனால் பிராமண வாழ்க்கையானது ஆதி பிதாவின் மூலம் சங்கமயுகத்தில் ஆதி வாழ்க்கையாகும். இதுதான் முதல் வாழ்க்கை உங்களுக்கு. படைப்பவரே உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கார். ஆதி சங்கமயுகவாசிகள் ஞான சொரூபமாக திருக்காலதர்சிகளாக திருநேத்ரிகளாக பிராமண ஆத்மாக்களாக நீங்கள் தான் இருக்கீங்க. உங்களுக்கு இப்போ எல்லா ஞானமும் உங்களுக்கு இருக்குது. திரிலோகம் திரிலோகம் இந்த மூன்று உலகத்தை பற்றியும் தெரிஞ்சிருக்கீங்க. திருநேத்ரிகளாக இருக்கீங்க. சாகார உலகத்தில் இந்த சாகர கண்களின் மூலம் ரெண்டு தந்தையும் பார்க்குறீங்க. நீங்கள் தான் அவங்களோடையே சாப்பிட்றீங்க. அருந்துவது, நடப்பது, அவங்க கூட பேசுகிறது, கேட்பது, ஒவ்வொரு சரித்திரத்தின் அனுபவம் செய்வது, விசித்திரத்தை, அதாவது சித்திரமே இல்லாத இந்த நிராகார தந்தையை இந்த சித்திரத்தின் மூலம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்படிப்பட்ட சிரேஷ்ட பாக்கியம் பிராமண வாழ்க்கையினுடையது. அதை நீங்கள் நல்லா அனுபவம் பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கை இப்போ வந்து சாதாரண வாழ்க்கையெல்லாம் கிடையாது. எவ்வளோ சிரேஷ்டமான ஒரு வாழ்க்கை. மற்றும் அடுத்து பாபா வந்து என்ன சொல்கிறாருன்னா, கை, பாபாவோட கை எப்பயுமே வந்து மேலேயே இருக்கட்டும். பாபா வந்து நமக்கு வரமாக இதை சொல்கிறாரு. குழந்தைகளே, பிராமணன் என்றாலே விதாத்தா, வரதாத்தா மற்றும் விதிகளை உருவாக்கும் விதாத்தா. நீங்கள் தான் விதாத்தா, வரதாத்தா. அதாவது விதிகளை உருவாக்கும் சர்வசிரேஷ்ட ஆத்மாக்களாக நீங்கள் இருக்கீங்க. ஒவ்வொருவரின் சிரேஷ்ட வழி என்ற கைகளில் இப்போ வந்து உங்கள் கையில் வந்து என்ன இருக்குது? சொர்க்கத்தின் சுய ராஜ்ய பூமி உருண்டை இருக்குது. உங்கள் கையில் இருக்கா? இதுதான் வெண்ணெயாகும், ராஜ்ய பாக்கியத்தின் வெண்ணெயாகும். ஒவ்வொருவரோட தலையிலையும் இப்போ என்ன இருக்குது? தூய்மை என்ற உயர்ந்த ஒளி கிரீடம் இருக்குது. நீங்கள் எல்லாருமே இதய சிம்மாசனதாரிகளாக இருக்கீங்க.
சுய ராஜ்யத்தின் திலகதாரிகளாக இருக்கீங்க. உங்களுக்கு சுய ராஜ்ய அதிகாரின்னு திலகம் இருக்குது. அப்போது நீங்கள் எல்லாருமே யார், நான் யார் என்பதை நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் யார் என்ற முதல் சிக்கலை தீர்ப்பதற்காக வந்திருக்கீங்கள. முதல் நாள் பாடத்திலேயே இதுதானே பார்த்தீங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் யார்? நான் இது இந்த உடல் கிடையாது, மேலும் நான் வந்து ஒரு ஆத்மா இதுவாக இருக்கிறேன். இதுதான் ஞான கடலோட அனைத்து ஞானமும் இதில் தான் வந்து கலந்துருக்கு. இந்த ஆன்மீக போதை சதா கூடவே இருக்கணும், உங்கள் கூடவே இருக்கணும். அந்தளவுக்கு சிரேஷ்ட ஆத்மாக்களாகவும் மகான்களாகவும் நீங்கள் இருக்கீங்க. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு சங்கல்பமும் ஒவ்வொரு செயல் செயலும் நினைவு சின்னமாக மற்றும் சட்டமாக ஆகிட்டுருக்கு. உங்களோட ஒவ்வொரு சங்கல்பம், ஒவ்வொரு அடியும், ஒவ்வொரு செயலும் இப்போ நினைவு சின்னமாக மாறிட்டுருக்கு, சட்டமாயிட்டிருக்கு. அப்படின்ற இந்த சிரேஷ்ட நினைவிலேயே நீங்கள் இப்போ எழுந்துறீங்க. முழு உலகத்தினரின் பார்வையும் ஆத்மாக்களாகிய உங்கள் பக்கம் இருக்குது. எல்லாரும் உங்களை தான் பார்க்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை தான் அவங்க பார்த்துட்ருக்காங்க. நான் என்ன செய்கிறேனோ அது உலகத்திற்கே சட்டமாக மற்றும் நினைவு சின்னமாக ஆகிடும். இப்போ நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ எல்லாமே வந்து சட்டம் ஆகிடும். நான் இப்போ வந்து நம்ம வந்து குழப்பத்தில் வந்தீங்க நீங்கள் அப்படின்னா உலகமும் குழப்பத்தில் வந்துடும். நீங்கள் இப்போ திருப்தியாக மகிழ்ச்சியாக இருக்கீங்க அப்படின்னா உலகமும் திருப்தியுடன் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு பொறுப்பு புது உலகம் படைப்பதில் நிமித்தமாக இருக்கும் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறது தானே. அதனால்தான் எந்த அளவுக்கு உயர்ந்த பொறுப்போ அந்த அளவுக்கு நீங்கள் லேசாகவும் இருக்கீங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு உயர்ந்த பொறுப்பு இருக்குது, ஆனாலும் நீங்கள் எப்படி இருக்கீங்க? லேசாக இருக்கீங்க. பாபாவோட கொடை நிழல்லையே இருக்கீங்க. ஏன் தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா சர்வசக்திவான் பாபா உங்களுக்கு துணையாக இருக்கார். அதனால் நீங்கள் எப்பயுமே லேசாக இருப்பீங்க.
இப்போ அப்படியே நம்ம எல்லாருமே சூட்சும உலகத்திலேருந்து இந்த ஸ்தூல உலகத்துக்கு வரோம். இந்த ஸ்தூல உடம்புல இருக்கோம். இப்போது இன்றைக்கி பாபா முரளியில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு அப்படியே கேட்போம். அதே ஸ்டேஜ்லேயே இருந்தே கேட்போம். பாபா சொல்லியிருக்காரு இன்றைக்கி என்னென்னா, இனிமையான குழந்தைகளே, படிப்பு தான் வருமானமாகும். படிப்பு தான் வருமானத்திற்கு ஆதாரம். இந்த படிப்பு மூலம்தான் உங்களுக்கு வந்து இருபத்தி ஓரு பிறவிகளுக்கான பொக்கிஷம் சேமிக்கணும். நீங்கள் இந்த படிப்பு மூலம்தான் நீங்கள் சேமிக்க முடியும். கேள்வி என்ன கேட்குறாருன்னா, எந்த குழந்தைகள் மீது குரு திசை இருக்கிறதோ அவங்களோட அடையாளம் என்ன உங்களுக்கு தெரியுமா? பாபா சொல்கிறாங்க, அவங்களோட முழுமையிலும் முழுமையானது கவனம் வந்து ஸ்ரீமத்தில் தான் அவங்க இருக்கும், ஸ்ரீமத்தில் இருக்கும். படிப்பை வந்து நல்லபடியாக படிப்பாங்க, ஒருபோதும் தோல்வியே அடைய மாட்டாங்க. ஸ்ரீமத்தை மீறுறவங்க தான் படிப்பில் தோல்வி அடைவாங்க. அப்புறம் அவங்க வந்து அவங்க மீது தான் ராகு திசை அமர்ந்துடும். இப்போது குழந்தைகளாகிய உங்கள் மீது விருட்சபதி ஆகிய தந்தையின் மூலம் குரு திசை அமர்ந்திருக்கு இந்த பாவ உலகத்திலிருந்து. ஓம் சாந்தி. இது வந்து ஒரு பாவமான உலகம். ஆத்மாக்கள் வந்து கூக்குரல் இட்டுட்ருக்காங்க, ரொம்ப துக்கத்தை அனுபவிச்சுட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் கூக்குரல்லாம் இட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பாவனம் ஆகிட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்போ தாரணை செய்யணும். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இப்போது லௌகீகத்தில் கூட வந்து படிப்பு வந்து எவ்வளோ பொக்கிஷமாக இருக்குது. ஏன்னா அந்த படிப்பு மூலம் தானே அவங்களுக்கு சரீர நிர்வாகத்துக்கே சாப்பிட்றாங்க, வாழ்கிறாங்க நல்லபடியாக, எல்லாத்துக்குமே ஆதாரமாக அந்த படிப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பகவானே உங்களுக்கு கற்பிச்சிட்ருக்காரு. குழந்தைகள் நீங்களும் வந்து ரொம்ப உயர்ந்த வருமானம் உங்களுக்கு இப்போ கிடச்சிட்ருக்கு. உங்களோட குறிக்கோள் உங்களோட எதிரிலேயே இருக்குது. உண்மையிலேயும் உண்மையான சத்சங்கம் இது மட்டும்தான். வேறு எல்லாமே வந்து பொய்யான ஒரு சத்சங்கம் தான். அவங்க எல்லாருமே தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இறைவன் கூடவே பக்கத்துலேயே உங்கள் எதிரிலேயே இருக்கார் அவர். அவர்கிட்ட கிளாஸ் கேட்டுட்ருக்கீங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ பாக்கியசாலிகள். நாம் புது உலகத்துக்கு இப்போ முயற்சி செஞ்சிட்ருக்கோம். அவங்கெல்லாம் வந்து பழைய உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல இந்த ட்ராமாவில். அங்கே வந்து அதாவது இங்கே வந்து என்ன இருக்குது உங்களுக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் துக்கம் தான் இந்த உலகத்தில். ரொம்ப மோசமான கலியுகம்ல இது. அதனால் துக்கம் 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 தான். விகாரத்தின் மூலம்தான் எல்லாரும் பிறக்கிறாங்க. அதனால் எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு மனவேதனை. ஆனால் சொர்க்கத்தில் சத்தியுகத்தில் இந்த துக்கம்னா என்னன்னே தெரியாது. எல்லாம் அங்கே வந்து சுகமோ சுகம்தான். அதனால் இப்போ நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க? உங்களுக்கு உங்களுக்கு தெரியுது இந்த உலகம் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது, எல்லாமே பழசாயிடுச்சு, ரொம்ப ரொம்ப பழசாயிடுச்சு. சத்தியுகம்தான் உங்கள் கண்ணில் தெரியணும். அப்பா மற்றும் ஆஸ்தி, வேறு எதுவுமே உங்கள் கண்ணு முன்னாடி தெரியவே கூடாது. ஆனால் இந்த இந்த டைமில் வந்து படிப்பு, இந்த யார் நல்லபடியாக படிக்கிறாங்களோ அவங்களோட அவங்க மேலே தானே குரு. குருனா என்னது? குரு திசை, குரு திசை பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குரு திசைனா என்ன? குரு படிப்பு தானே குரு. அப்பா வந்து இப்போ படிப்பு சொல்லி தந்துட்டுருக்கேன். அப்போ படிப்பில் கவனம் கொடுக்கணும். படிப்பு தான் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு குரு தசை. இப்போ சில கிட்ட வந்து குரு தசையும் இருக்குது, சில கிட்ட சுக்கிர தசை கூட இருக்குது, சுகபோகமாக வாழ்கிறாங்க. சிலர்கிட்ட வந்து ராகு தசை, ராகு தசை வந்துருச்சுன்னா தான் படிப்பில் கவனம் கொடுக்க மாட்டாங்க, தோல்வி அடைஞ்சிருவாங்க. ஏன்னா ராகு தசை வந்து குழப்பி விட்டுரும். அதனால் படிப்பின் மீது தான் இப்போது முழு கவனமும் கொடுக்க வேண்டும். நீங்கள் இப்போது இதுக்கு எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லாதீங்க. சென்டர் பாபா, சென்டர் எவ்வளோ தூரமாக இருக்குது, நாங்கள் தினமும்லாம் வர முடியுமா, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் வீட்டில் இருந்தே படிச்சுப்போமே, வீட்டில் இருந்தே முரளி கேட்டுப்போமே அப்படின்லாம் வந்து சாக்கு போக்கு சொல்லாதீங்க. எவ்வளோ மணி நேரம், ஆறு மணி நேரம் ஆனாலும் சரி, நீங்கள் வந்து சென்டருக்கு வந் நடந்தே வாங்க. அப்போ அந்த காலத்துலலாம் நடந்து வ மாட்டு வண்டி நடந்து வர்றது தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் எல்லா வசதிகளும் உங்களுக்கு இந்த சயின்ஸ் மூலம் கிடச்சிருக்கு. அதனால் வந்துட்டு போகலாம். இதனால் எவ்வளோ நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத நீங்கள் வர வர தான் உங்களுக்கு புரியும். அதனால் ஸ்ரீமத் என்ன சொல்லுதோ அதை வந்து செய்கிறவங்களுக்கு தான் வந்து குரு தசை. நீங்கள் வந்து எல்லார் கூடயும் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, கணவன் மனைவியாக கூடவே இருந்தாலும் நீங்கள் வந்து தூய்மையாக இருக்கணும், தூய்மையை தாரணை செய்யணும். விகாரத்தில் நீங்கள் வந்து போகக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இடையில என்ன இருக்குது? ஞானம் என்ற யோகம் என்ற அந்த அம்பு இருக்கணும். ஏன்னா உலகத்திற்கே எஜமானர் ஆக வேண்டும். இப்போ நீங்கள் பதிதம் ஆயிட்டீங்கன்னா முடிஞ்சுது. அப்புறம் அந்த தேவதைகள்கிட்ட ரெட்டை கிரீட வந்து இருக்கு இருந்துச்சு. அரை கல்பத்திற்கு அப்புறம் அந்த ஒளி கிரீடமும் மறைஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் ஒளி கிரீடமும் யார்கிட்டேயும் கிடையாது, எந்த கிரீடமும் இல்லை. ராஜாக்களே இப்போ கிடையாது, ராஜா ராணிகளே. அதனால் வரிசை கிரமமாக தான் நீங்கள் வந்து இப்போ முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. மகாராஜானாலே ராஜாக்களை விட உயர்ந்தவர்கள். அப்போது யார் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக முயற்சி செய்கிறாங்களோ அவங்க தான் மகாராஜா ஆக முடியும். உங்களுடைய லட்சியமே என்ன? ராதை கிருஷ்ணன் ஆகணும். அவங்க தான் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆனால் இவங்க இருக்காங்க இல்லையா, ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணன், அவங்களாகணும்னு உங்களுக்கு வந்து லட்சியம் கிடையாது. ஏன்னா அவங்களே வந்து எப்போது லக்ஷ்மி நாராயணன் ஆகிறாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் தான், அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணன் அந்த பதவியில் உட்காரும் போது தான். ஆனால் அவங்களோட லட்சியம் என்ன? ராதை கிருஷ்ணன் ஆகணும். அதனால் வைராகியம் உங்களுக்கு இருக்கணும். இந்த உலகத்தின் மீது முழு வைராகியம் இருக்கணும். ஏன்னா இப்போது எல்லாமே வந்து தமோ பிரதானம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே அழிஞ்சு தான் போக போகுது. மொத்தமாக அழியாது, அது உலகம் வந்து இயங்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அழிஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் இப்போது வந்து திடீர்னு வந்து இந்த அழிஞ்சிக்கிட்டே இருக்கும் போதே ராதை கிருஷ்ணன் வந்து பிறந்துருவாங்க. உங்களுக்கு தெரியாது அவங்க எங்கே பிறந்தாங்க என்ன பண்ணாங்கன்னு. ஸோ இப்போ நீங்கள் வந்து முழு முயற்சி பண்ணி அந்த மாதிரி முயற்சி பண்ணணும். இப்போது சில பேர் இருக்காங்க, இங்கே கிளாஸ் கேட்கும் போதே ஒரே தூக்க தூக்க தூக்கமாக வந்து வந்துக்கிட்டே இருக்குன்னா அவங்க புத்தி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அதாவது வீட்டில் இருக்கவங்கள பற்றி நினைவு பண்ணுறீங்க, இல்லைனா வந்து தொழிலில் அந்த தொழில் பண்ணலாமா, இந்த பணத்தை எப்படி சேர்க்கலாம், அப்படி இப்படின்னு இதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னா கொட்டாவி வரும். இப்போ அந்த வியாபாரத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா இரவு ஒன்று ரெண்டு மணிக்கு வரைக்கும் கூட முழிச்சிட்ருக்காங்க. அவ்வளோ ஆர்வமாக அந்த வியாபாரம் பண்ணுறாங்க. இது உங்களுக்கு படிக்கிறது வந்து வியாபாரமாக உங்களுக்கு தெரியலையா? கண்ணால் தெரியலையா? நீங்கள் இப்போ படிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே நீங்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க. அப்போ எவ்வளோ கவனமாக படிக்கணும். ஒரு வார்த்தை தான் நீங்கள் கேட்குறீங்க.
அதை நல்லா ஆத்ம உணர்வுலேருந்து கேட்குறீங்க, அப்பாவோட நினைவுலேருந்தே கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் கன்ஃபார்ம். ஸோ அப்போது இதுவும் வருமானம் தான். இந்த வருமானத்துக்காக தான் நீங்கள் இப்போ எல்லாருமே இந்த இதை கேட்டுட்ருக்கீங்க. அதனால் பாப்தாதா என்ன சொல்லுவாருன்னா, இப்போ புத்தி அங்கேயும் இங்கேயும் நிறைய பேருக்கு அலைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஆறு நாள் வந்து பட்டியில் இருக்க வைப்பாராம், ஏழு நாளும் இருக்க வைப்பாராம். ஆனால் மினிமம் வந்து ஆறு நாள். அதில் என்ன சட்டம்னா, பிரம்ம பாபா வந்து என்ன சொல்லுவாருன்னா, ஆறு நாள் நீங்கள் பட்டியில் இருக்கீங்கன்னா ஆறு நாளும் வந்து பாபாவோட நினைவில் மட்டும்தான் இருக்கணும். நல்லா நினைவுலேயே இருக்கீங்க, சரி ஓகே, கடைசி நாள் கடைசி நிமிஷத்தில் உங்களுக்கு வேறு யாரோட நினைவு, உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் யாரோட நினைவும் வந்துருச்சுன்னா அவுட், நீங்கள் வந்து தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போது திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இதுதான் வந்து பிரம்ம பாபா வந்து அந்த டைமில் பட்டியில் இருந்தீங்கன்னா உங்களோட நோய் எல்லாமே நீங்கிரும். நோயினா வந்து உடல் நோய் கிடையாது, இந்த ஆத்மாவில் உள்ள நோய். ஆத்மாவில் தானே நோய் இருக்குது. ஆத்மா நல்லா ஆயிடுச்சுனாலே சரீரமும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போது இந்த கலியுக உலகத்தில் வந்து தமோ பிரதான உலகத்தில் சரீரத்துக்கு ஏதாவது வரும், கண்டிப்பாக ஏதாவது வந்துட்டு தான் இருக்கும். உம் கடைசி இந்த அழி, அதாவது இந்த மரணத்தின் போது தான் நிறைய பேருக்கு வந்து நிறைய உடல் வியாதிகள் நிறைய பெருசாக வந்து அதுக்கப்புறம் தான் சரீரத்தை விடுறாங்க. ஆனால் அங்கெல்லாம் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து நினச்ச உடனே அது உங்களுக்கு தெரியும், ஓ இந்த சரீரத்துக்கு நம்ம போக போகிறோம். அந்த டைமில் வந்து சொல்லிவிட்டு நான் இந்த மாதிரி யார் அடுத்தது சரீரம் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இப்போ கூட வந்து கடைசி நேரத்தில் உங்களுக்கு சாட்சாத்காரம் ஆகும். யார் யார் என்னென்ன பதவி அடைவாங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பதவி பதவி அடைய போகிறீங்க, இந்த சத்தியுகத்திலேருந்து உங்களுக்கு என்னென்ன பிறவியெல்லாம் கிடைக்கும் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இந்த படிப்பை நீங்கள் நல்லபடியாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பதவி உங்களுக்கு கிடச்சி நீங்கள் நல்ல ஒரு, ஏன்னா இது எல்லா வாட்டியும் இந்த நாடகத்தில் என்ன பதிவாகுதோ அதே தான் எல்லா கல்பத்துலேயும் பதிவாகும். ஒரு வாட்டி பதிவாயிடுச்சுன்னா அங்கே கூட வந்து எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா திருப்பி எழுதிக்கலாம். இங்கே வந்து அந்த மாதிரி நடக்காது. ஒரு தடவை ஃபெயில்னா எல்லா கல்பமும் ஃபெயிலு தான். இப்போ என்னென்னலாம் நடந்து முடிஞ்சுதோ அது எல்லாமே வந்து அடுத்த கல்பத்தில் திரும்பியும் வேறு புதுசாக நடக்கும் போல இருக்குது அப்படிலாம் கிடையாது. என்ன ஃபிக்ஸ் ஆச்சோ அது ரெக்கார்ட் ஆயிடுச்சு, அதை மாற்றவே முடியாது. அதனால் நீங்கள் தான் இப்போ உங்களோட ஒவ்வொரு அடியிலையும் கவனமாக இருக்கணும். மூணு அடி நிலம் கிடச்சா கூட நல்ல நல்ல குழந்தைங்கள் வந்து நீங்கள் சேவை செய்யலாம். உங்களோட உணவில் வந்து ரொம்ப கவனம் நீங்கள் கொடுக்கணும். எப்படி உணவோ அப்படி தான் உங்களுக்கு மனசும் இருக்கும். மனசு வந்து நல்லபடியாக இருக்கணும்னா தூய்மையான பாபா நினைவுல இருந்து நீங்களே சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் அந்த உணவு வந்து ரொம்ப தூய்மையாக உங்களை ஆக்கும். உங்களோட மனசு நல்லாயிருக்கும். மாமிசம் வந்து சில பேர் வாங்குறாங்க, சில பேர் விற்கிறாங்க, சில பேர் பரிமாறுறாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக வந்து பாவம் ஏற்படும். அதனால் இந்த உணவில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. இங்கேயே வந்து பாபா குழந்தைங்களே வந்து வரிசை கிரமம் தான் நடக்கிறாங்க. இங்கேயே வந்து மூணு, அதாவது பாபாவோட குழந்தையாகவும் கரெக்டாக நடந்துக்கிறாங்க. ஆனால் ராவணனோட குழந்தையாகவும், அதாவது மாற்றாந்தாய் குழந்தையாகவும் இங்கேயே இருக்காங்க. ஏன்னா சகவாசம் இங்கே நல்லா முரளி கேட்டுட்டு கெட்ட சகவாசம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அவ்வளோதான். அதனால் கவனமாக இருங்க. கணவன் வந்து ஒரு வீட்டில் வந்து கொக்கா இருக்காங்கன்னா மனைவி வந்து அன்ன அன்னப்பறவையாக இருக்காங்க. சிலர் வீட்டில் கணவன் வந்து அன்னப்பறவையாக இருக்காருன்னா மனைவி கொக்கா இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே அன்னமாக மாறணும். அதுக்கு வந்து ஒரு அண்ணன் அன்னமாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப சுப பாவனையோட அவங்கள வந்து மாற்றணும். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் பார்க்க தான் போகிறீங்க. இந்த உலகத்தில் ஐயோ ஐயோன்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பி, அட தந்தை வந்திருக்காருன்னு எல்லாருமே வந்து புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ மோசமான ஒரு நிலைமையெல்லாம் வரப்போகுது. பிச்சைக்காரன்லேருந்து தேவதை ஆகிட்டிருக்கேன், இளவரசன் ஆகிட்டிருக்கேன்னு உங்களுக்கு மட்டும் அந்த போதை இருக்கணும். இப்போது ஏன்னா உங்களுக்கு ஞானம் தான் வந்து அழியாத செல்வம். அந்த டைமில் உங்களுக்கு வந்து அவங்க எல்லாரும் துடிப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஞான செல்வம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ஆல்ரெடி நடக்க போகுதுன்னு பாபா சொல்லியிருக்காரே அப்படின்னு நீங்கள் அப்போ குஷியாக இருப்பீங்க. உங்களுக்கு காட்சியெல்லாம் கிடைக்கும். பாப் தாதா இப்போ வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, தந்தையோட எண்ணம், சொல், பார்வை எல்லாத்துலேயும் எப்பயுமே நன்மை செய்யும் பாவனை தான் இருக்கும், நல்ல விருப்பம் தான் இருக்கும். அதை போலவே குழந்தைகள் உங்களோட எண்ணத்துலேயும் உலக நன்மைக்கான பாவனையும் நல்விருப்பமும் நிரம்பி இருக்கணும். எந்த ஒரு செயல் செய்யும் போதும் உலக ஆத்மாக்களை அனைவரையும் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க.
மாஸ்டர் ஞான சூரியனாக ஆகி சுப பாவனை மற்றும் உயர்ந்த நல்ல விருப்பத்தின் ஆதாரத்தில் சாந்தி சக்தியின் கதிர்வுகளை வழங்கிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு சக்தி அவங்களுக்கு கொடுங்க. அடிக்கடி உலக ஆத்மாக்களை அவங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து அவங்களுக்கு சக்தி கொடுங்க. அந்த கதிர்களை வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க பாபாட்டிருந்து எடுத்து. அப்போ தான் நீங்கள் விஸ்வ கல்யாணிக்காரி ஆவீங்க. ஆனால் இதற்கு வந்து அனைத்து பந்தனத்திலும் பந்தனத்திலிருந்தும் நீங்கள் விடுபட்டு சுதந்திரமாக இருக்கணும். ஸ்லோகன் வந்து நான் மற்றும் எனது, இதுவே தேக அபிமானத்தின் வாசல். இப்போது இந்த வாசலை மூடிவிடுங்கள். சக்திகளை, அதாவது அவ்யக்த சமயங்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சக்தியினை கண்டறிதல் எனும் சொல், செயல், சம்பந்தம், உறவு யாவிலும் தெய்வீக அனுபவம் செய்வதற்காகும். சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எப்பயுமே உண்மையை மட்டும்தாங்க பேசுகிறேன், ஆனால் சொல்லுலேயும் செயல்லையும் தெய்வீகம் வந்து இல்லைன்னா பிறருக்கு உங்களோட உண்மை வந்து உண்மை ஆகாது. எனவே சத்தியத்தின் சக்தியுடன் தெய்வீகத்தையும் கையாளுங்கள். தெய்வீகமாக நடந்துக்கங்க. எதனை வந்து நீங்கள் பொறுத்து கொள்ள நேர்ந்தாலும் பயப்படாதீங்க. உண்மை வந்து தக்க சமயத்தில் தானாக வெளிப்படும். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ஞான அந்த சொரூபம், அந்த ஞானத்தை வந்து எங்களுக்கு அனுபவம் பண்ண வச்சிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.